ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு சப்பாத்தி தான், ரைஸ் எதுவும் செய்யலை இன்றைக்கி. இது வந்து முட்டை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தால் பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு போட்டு நல்லா தால் நெய் விட்டு சீரகம் போட்டு தாளிச்சிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கு. அப்புறமா கொஞ்சமாக கேசரி இருக்குது. அவ்வளோதான், டின்னர் பாக்ஸுக்கு வச்சிடலாம். இப்போ இங்கே ஒருத்தருக்கு வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால நானுமே சாப்பிட்லான்னு எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு காலையில் நைட்லேருந்து ஒரே தலைவலி, அதனால் இப்போ நானும் சாப்பிட போகிறேன்னு எனக்கு வச்சுட்டேன். இது வந்து என் பொண்ணுக்கு வச்சுருக்கேன். இப்போ டின்னர் பாக்ஸுக்கு அப்புறமா வைக்கலாம்.
டின்னர் பாக்ஸுக்கு வச்சிடலாம். மார்னிங் வந்து ஒரு ஹெட்டேக்காக இருந்ததுனால டேப்லெட் எடுத்திருந்தேன். அதனால தான் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சிட்ருக்கேன். இந்த பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு போட்டு தாளித்தது ரொம்பவே நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. ஏற்கனவே போட்டிருக்கேன் நான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி.